Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
டாஸ்மார்க் ஊழல்ல ஆகாஷ் பாஸ்கரனுக்கு வந்து தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து தொடர்பு இருக்குது, தலைமறைவாயிட்டாரு, அவர் வீடு சீல் வைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தகவல் தொடர்ச்சியா வந்துட்டு இருந்தது. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, அவர் எங்க இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால கேட்டுட்டு இருந்த சூழல்ல இன்றைக்கு ஹைகோர்ட்ல பாத்தீங்கன்னா போதுமான ஒரு ஆதாரங்களை வந்து இடி தரப்புல இருந்து கொடுக்கல, அவருக்கு ஆதரவான ஒரு இது வந்திருக்கு இல்லையா ஸ்டேட்மெண்ட், எப்படி பாக்குறீங்க ஆகாஷ் பாஸ்கரன்?
இல்ல அதுதான் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு இந்த அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கும்போது இந்த டாஸ்மாக் ஊழல்ல தொடர்பு இருக்கிறதா நிறைய செய்திகள்லாம் வந்தது. நமக்கு ஆகாஷ் பாஸ்கரன் தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்ல அறிமுகமான ஒரு நபர். அந்த அடிப்படையில் நான் அவர்கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார், இதுக்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது, நான் வந்து ஒரு தயாரிப்பாளர், நான் வந்து சில படங்கள் எடுக்கிறேன், நான் சில சோர்ஸ்களில் வந்து ஃபைனான்ஸ் வாங்கி படம் எடுக்கிறேன். இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா தயாரிப்பாளர்களும் ஃபைனான்ஸ் வாங்கி தானே படம் எடுக்கிறாங்க, யாருமே அவங்க சொந்த பணத்தை வச்சு எடுக்கிறது இல்லை. அந்த மாதிரி நானும் எடுக்கிறேன், மற்றவங்களிடம் இல்லாத கேள்வி வந்து என் மேலே எதுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொன்னார். அது மட்டும் இல்லை, அமலாக்கத்துறை வந்து தவறான செய்திகளின் அடிப்படையில் வந்து நம்ம கிட்ட வந்துட்டாங்க, பட் அவர்கள் மீதே நான் வந்து வழக்கு தொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட அந்த வழக்கு தான் இப்போ நடந்து இந்த தீர்ப்பே வந்திருக்கு. அது மாதிரி நான் ஒரு வெளியிலேருந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த விஷயத்தில் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு தொடர்பு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இவர்கள் சொல்வது போல அவருக்கு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க அமலாக்கத்துறை எதிர்த்தே வந்து வழக்கு தொடுக்கிற அளவுக்குலாம் போயிட மாட்டாங்க. என்னன்னா அடடா நம்ம ஆதாரம் அவங்க கிட்ட சிக்கிட்டு இருக்கே, அவங்கள நம்ம எதிர்த்தோம்னா என்ன ஆகணும் பயம் எல்லாருக்குமே இருக்கும். பட் ஆனால் இவரை பொறுத்தவரை அந்த மாதிரி எந்த பயமும் இல்லாமலும் அந்த கோர்ட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கும்போது இவர் சைடில் நியாயம் இருக்கிறதா தான் நம்ம எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லை, அவர் குறித்து நம்ம வெளியில விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு பெரிய பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அவர். ஏன்னா சேலத்துல அவங்க குடும்ப தொழில் வந்து ஒரு ஜுவல்லரி வச்சிருக்காங்களாம், சொர்ண மகால் மாதிரி ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருடங்களாக பல ஊர்களில் இவங்களுடைய ஜுவல்லரி இருக்கு. அதெல்லாம அந்த தனியார் பஸ் ஓனர் இவங்க அப்பா. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம் தான். அதெல்லாம இவர் திருமணம் பண்ணியிருக்கிறத கவின்கேர் ரங்கநாதனுடைய மகளை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால இந்த வழக்கு தீர்ப்பை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவர் மீது தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தொடர்ச்சியா மூன்று படங்கள், மூன்று படங்களோட நிலை என்னவாக போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் தொடர்ச்சியா வந்துட்டு இருந்தது இல்லையா? இப்போ படம் வந்து விரைவில் ஆரம்பிச்சிருவாங்களா?
இல்லை, படம் வந்து இனிமேல் தொடங்குவதில் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே பல நேர்காணலில் சொன்னோம், அமலாக்கத்துறை நடவடிக்கையினுடைய ஒரு பகுதியாக இவங்களுடைய வங்கி கணக்கை வந்து முடக்கினாங்க அப்படின்னா இந்த படங்கள் எதுவுமே வந்து தொடர்ந்து நடக்காது. அதுதான் யதார்த்தம். அதனால பார்த்தீங்கன்னா இவர்களுடைய படத்தை அந்த குறிப்பிட்ட காலத்துல நிச்சயமா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல idly kadai படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாமே முடிந்து, தனுஷ் என்ன பண்ணார்னா ஏற்கனவே எடிட்டிங்கே முடிச்சிட்டாரு. இப்ப பாம்பேல வந்து ஒரு ஹிந்தி படத்தினுடைய ஷூட்டிங்ல இருந்தார்ல, ஜிவி பிரகாஷையே அங்க கூப்பிட்டு அங்கேயே ரீ ரெக்கார்டிங்கே பண்ணார் அவர் இட்லி கடைக்கு. அதாவது பகல்ல ஷூட்டிங்ல இருப்பாரு, நைட்டு ப ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு கிட்டத்தட்ட ரீ ரெக்கார்டிங் ஒர்க்கையுமே அவங்க ஃபைனல் பண்ணிட்டாங்க. அதனால அக்டோபர் ஒன்னாம் தேதி இட்லி கடை வந்து உறுதியாக வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். parasakthi யை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நாற்பது நாள் படப்பிடிப்பு பாக்கி இருக்கிறதா சுதா கங்காராவே சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே சொன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் தான் அவங்க ரிலீஸ் தேதியா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள அந்த படத்தை முடிச்சிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இது வந்து எப்படியாவது உதயநிதியை வந்து இந்த வழக்குல லிங்க் பண்ணணும் டாஸ்மார்க் வழக்குல அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ள இழுத்தாங்க அப்படின்னா அது ஈடிக்கு பின்னாடி வர மாறிச்சா?
இல்லை, இடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஏன்னா பாஜகவுடைய ஒரு ஏவல் துறையாக தான் இடி இருக்கு.
ம்.
அதை பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல பல்வேறு வழக்குகள்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன்பு திமுகவை பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல்வாதிகள் மாதிரி ஒரு இடத்துல வந்து நிறுத்தணும், அப்படி ஒரு இமேஜ் அவங்களுக்கு செட் பண்ணணுங்கிறது இவங்களுடைய நோக்கமா இருக்கு. அதை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்குள்ள ஆகாஷ் பாஸ்கரன் எப்படி வர்றாரு, விக்ரம் எப்படி வர்றாரு அப்படின்னா, உதயநிதியுடைய நண்பர் ரத்தீஷ் இருக்கார்ல, அவர் வந்து பல சினிமாக்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. மேபி ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் அவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த மாவீரன் படம் எடுத்த அருண் விஸ்வாவுக்கும் அவர் தான் ஃபைனான்ஸ் பண்றாரு. sivakarthikeyan உடைய எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் அவர் தான் ஃபைனான்ஸ் பண்றாரு. ஸோ இதை வைத்து என்னன்னு கேட்டால் சரி இவங்கெல்லாம் அதுக்குள்ளார தொடர்புங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மொத்தத்தில் உதயநிதிக்கு விரிக்கப்பட்ட வலை தான், அதுல சந்தேகமே கிடையாது.
தப்பிஸ்தாரா உதயநிதி?
அப்படி சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா தேர்தலுக்கும் நாட்கள் இருக்கு. இப்ப இந்த சந்தில போனா இது முட்டு சந்தா இருக்கு, ஓகே இன்னொரு சந்தில போவோண்டு அமலாக்கத்துறை யூட்டர்ன் போட்டு வேற ஒரு இடத்துக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. என்ன இருந்தாலும் இப்ப இவங்க வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு வழியில அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே நேரம் எனக்கு தெரிஞ்சு இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு முதலமைச்சர் மீதோ துணை முதலமைச்சர் மீதோ ஒரு பெரிய அளவில் நடவடிக்கைகள்லாம் இருக்காது. இது வந்து ஒரு பரபரப்புக்காகவும் அவங்கள வந்து டேமேஜ் பண்றதுக்கான நடவடிக்கையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல நீங்க கூட பத்திரிகைகள் மற்ற செய்திகள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்த இடி நடவடிக்கைக்கு பிறகு பாஜக மேலிடத்தோடு திமுக மேலிடம் வந்து ஒரு டீல் பேசி முடிச்சிருக்காங்கிற மாதிரிலாம் தகவல் வருது. ஸோ அந்த அடிப்படையில் இவர்கள் தப்பிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
கன்னட மொழி குறித்து கமல் அவர்கள் பேசினது சர்ச்சையானது. அதன் தொடர்ச்சியாக வந்து கர்நாடகால தக் லைஃப் படம் வெளியாகல. அங்க இருக்கிற ஹைகோர்ட் நீதிபதி வெளிப்படையா கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாரு. உச்சநீதிமன்றத்துல நேற்று பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஹைகோர்ட் நீதிபதி எப்படி சொல்லலாம் மன்னிப்பு கேட்க, அப்படிலாம் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமலுக்கு ஆதரவான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்காரு இல்லையா? எப்படி பாக்குறீங்க? கர்நாடகாலையும் படம் ரிலீஸ் ஆக தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, கர்நாடக உயர்நீதிமன்றத்துல கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டே ஆகணும். அது மட்டும் இல்ல, கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்டாதான் இந்த வழக்கையே நான் எடுத்துக்குவேன்லாம் அவங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஹார்ஸா அந்த நீதிபதி வந்து பேசினார். இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, தீர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் நீதிபதிகளுடைய கருத்து ஒன்று இருக்கு. அதுதான், அது வந்து நீதிபதியின் கருத்துலாம் நம்ம அலட்சியப்படுத்த முடியாது. அதுவே கிட்டத்தட்ட ஒரு அரை தீர்ப்புக்கு சமம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவங்க பேசும்போதே நமக்கு தோணுச்சு, இது வந்து சட்டத்துக்கு உட்பட்ட கருத்தே இல்லையே, எப்படி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இப்படியெல்லாம் கருத்து சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு தோணுச்சு. ஏன்னா இவர் தப்பு பண்ணலைங்கிறதுல ஒரு கமல்ஹாசன் உறுதியா இருக்காரு. நான் வந்து சில தரவுகளின் அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லியிருக்கேன்னு அவர் சொல்றாரு. நான் எந்த தவறும் செய்யவே இல்லைங்கிறார். ஆனா அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிறாங்க. அதுவே ஒரு பெரிய மனித உரிமை மீறல். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தெரியும்ல, நீதித்துறையில பாத்தீங்கன்னா அந்த சார்பு தன்மையோட பல பேர் செயல்படுறதை நம்ம பார்க்கிறோம். இங்கு உட்பட அவங்க சார்ந்த மதம், அவர்கள் சார்ந்த சாதி, அரசியல் கட்சிகள், அமைப்புகள் சார்பாகலாம் பலரும் கருத்து சொல்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ கமல்ஹாசன் சொன்ன கருத்து அந்த கர்நாடக மக்களுக்கு எதிரானது அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவர் வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு சரியான பதிலடி கொடுத்ததா தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பா தக் லைஃப் படம் நீங்க சொன்னது மாதிரி வந்து பெரிய அளவுல டிசாஸ்டர் அப்படின்னு மாறிட்டாலுமே படம் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு மணிரத்னத்தோட சேர்ந்து. இது லாஸ்லாம் எப்படி அவங்க மேனேஜ் பண்றாங்கன்னா பெரிய அளவுல லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆக்சுவலி தக்லை படத்தை பொறுத்தவரை பணம் போட்ட தயாரிப்பாளர் கமல்ஹாசன் மட்டும்தான்.
ம்.
அதில் மணிரத்னத்துக்கோ ரெட் ஜெயிண்ட்டுக்கோ எந்த சம்மந்தமுமே இல்லை. நீங்கள் கூட கேட்கலாம், இல்லைங்க அந்த விளம்பரத்தில் மூணு கம்பெனியுடைய லோகோ இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர் ரெட் ஜெயண்ட். அதனால அவங்கள ஹானர் பண்ணுறதுக்காக ரெட் ஜெயண்டுடைய லோகோ வந்து இவங்க யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் ஃபர்ஸ்ட் காப்பியில தான் படமே எடுத்து கொடுப்பார். இப்போ கமல்ஹாசன் அவங்ககிட்ட இரநூறு கோடியை கொடுத்துட்டாரு, அந்த காசை வாங்கிட்டு அவர் படம் எடுத்து கொடுத்துருக்காரு. அதனால என்னன்னா அவருடைய லோகோவும் அதுக்குள்ளார இருக்கும். இந்த படத்தினுடைய லாப நஷ்டம் மொத்தமும் ராஜ்கமலை தான் சேரும்.
டர்மரிக் மீடியா
டர்மரிக் மீடியாங்கிறது அந்த vijay டிவி மகேந்திரனுடைய நிறுவனம், அது கமலுடைய சார்பு நிறுவனம்னு நீங்க வச்சுக்கலாம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு கமல்ஹாசன் தயாரிக்கிற படத்துக்கு டர்மரிக் மீடியா எதுக்கு அப்படின்னா ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, இப்போ படம் வாங்குறதே கடன் வாங்கி தான் படம் எடுப்பாங்க. அப்ப கடன் வாங்கும்போது நீங்க பல பத்திரங்கள்ல கையெழுத்து போடணும். கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அவர் ஒதுங்கிட்டு தான் அந்த மகேந்திரனை அதுக்காக அவர் யூஸ் பண்றாரு. மகேந்திரனுக்கும் அவருக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கும். இப்போ மகேந்திரன் தான் அந்த படம் சார்பாக வெளியில வந்து ஃபைனான்ஸ் வாங்குவார். அதுக்கு தான் அந்த டர்மரிக் மீடியாவை பயன்படுத்துனாங்க. டர்மரிக் மீடியாவுக்கும் ராஜ்கமலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பர்சன்டேஜில் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஆனால் இந்த படத்தினுடைய லாப நஷ்டம்ங்கிறது ராஜ்கமலை தான் சேரும். இந்த படம் ஒரு டிசாஸ்டர் ஆனதால் கமல்ஹாசனுக்கு பல கோடி ரூபா நஷ்டம். அவர் போட்ட முதலீட்டிலும் நஷ்டம், அவருடைய சம்பளமும் அவருக்கு நஷ்டம்.
ம்.
ஸோ இதுதான் நிலவரம்.
நெட்ஃபிளிக்ஸ் தரப்புல இருந்தும் கொடுத்த அமௌண்ட்ல இருந்து முப்பது கோடி ரூபா திரும்ப கேட்கறாங்க, அது உண்மைதானே? அது?
இல்லை, அவங்களே நாலு வாரத்தில் நீங்க போடுங்கிற அளவுக்கு இவங்களே வந்து அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனால அந்த நஷ்டம் வராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.